ஐந்தாம் நூற்றாண்டிலே வில்லி பாரதம், பதினாறாம் நூற்றாண்டிலே திருவிளையாடற் புராணம், பதினேழாம் நூற்றாண்டிலே தேம்பாவணி சீரா புராணம், பதினெட்டாம் நூற்றாண்டிலே தாயுமானவருடைய திருப்பாடல்கள், பதினெட் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே திருவருட்பா என்று சொல்லக்கூடிய வள்ளலாருடைய மிக அருமையான பாடல்கள், இருபதாம் நூற்றாண்டிலே பாரதியார் தொடங்கி இன்றைக்கு இருக்கிற கவிஞர்கள் வரைக்கும். இதை விட சொத்து வேண்டுமா சொல்லுங்க பார்க்கலாம். இதை நான் உட்கார்ந்து ஒரு ஆராய்ச்சியே பண்ணி பார்த்தேன். ஒரு நூற்றாண்டு கூட என் மண் சும்மா இருக்கவில்லை. இப்படி ஒரு வரலாறு உலகத்துல யாருக்காவது இருக்குமாங்க? இருக்குமா? இந்த நாட்டை ஏன் பாரதி நேசித்தான் என்று சிந்தித்து பார்த்தேன். அப்படி என்ன அவனுக்கு ஒரு ஆசை? என் வீடு வேண்டாம், என்ன சிறையிலே தள்ளினாலும் சரி, என்னை கொண்டு போய் எங்க தள்ளினாலும் சரி, சிறையிலே தள்ளினாலும் சரி, எனக்கு இன்னல் வந்தாலும் சரி, பழி வந்தாலும் சரி, நான் இந்த மண்ணை நேசிப்பேன். இந்த மண் என்னப்பா அப்படி உனக்கு பண்ணிடுச்சு, என்ன செய்தது? சிந்தித்து பாருங்கள். நீங்க நான் நான் நிறைய பேருடைய வரலாற்றை, இந்த மண்ணை நேசித்தவர்களுடைய வரலாற்றை சொன்னா நீங்களாம் நம்புவீங்களா மாட்டீங்களான்னு எனக்கு தெரியல. நான் சொல்வது எல்லாமே கதை இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்ல போகிற எதுவுமே நீங்க கேட்க வந்திருக்கிறீர்கள். எங்கள் நாவுக்கரசர் ஐயா எனக்கு, என்னுடைய குருநாதர் நாவுக்கரசர் சதீசீலன் ஐயா எனக்கு ஒரு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தார்? நீ மேடை ஏறி பேசுகிறாய் என்று சொன்னால், இரண்டு மணி நேரம் நீ பேசுகிறாய் என்று சொன்னால் உன்னுடைய இரண்டு மணி நேரம் மட்டும் வீணாகவில்லை. உன்னை நம்பி உட்கார்ந்திருக்கிற ஆயிரம் பேருடைய இரண்டு மணி நேரத்தையும் நீ எடுத்துக்கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே என்று சொல்லிக் கொடுத்தார்கள் எங்கள் பெரியவர். அப்படியானால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு செய்தியை நீ சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு செய்தி என்ன பண்ணணும்? சொல்லணும். பராக்கிரம பாண்டியன் ஒரு ராஜா இருந்தான். தென்காசி கோவிலை பராக்கிரம பாண்டியன் கட்டுகிறான். எங்க ஊர்ல கோவில்ல லைட்டு வெளியே தெரிய மாட்டேங்குது. ஏன் தெரியும்? வெளிச்சமே வெளியில வர மாட்டேங்குது. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். அதை கொடுத்தவர் அவர் பரம்பரை பேரையே அதில் எழுதியிருக்கிறார். ஆனா தென்காசியிலே இருக்கக்கூடிய பராக்கிரம பாண்டியன் தென்காசி கோவிலை நீங்க இன்னைக்கு போய் பாருங்க, தயவு செய்து. நான் சொல்வது வரலாறு என்பதற்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். பராக்கிரம பாண்டியன் தென்காசி கோவிலை கட்டுகிறான். கட்டி முடித்து விட்டு என்ன எழுதினான் தெரியுமா? இதை கட்டுவதற்கு எனக்கு இவ்வளோ செலவாச்சு, இவ்வளோ நாளாச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இத்தனை பேர் பாடுபட்டாங்க. அதெல்லாம் எழுதலைங்க, அதெல்லாம் எழுதலை. பின்ன என்னம்மா எழுதுனா? பராக்கிரம பாண்டியன் எழுதுகிறான், அடியேன் பராக்கிரம பாண்டியன் இந்த கோவிலை இன்றைக்கு கட்டுகிறேன். இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து, இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த கோவிலின் மதில் சுவற்றில் இருக்கிற ஏதாவது ஒரு கல் கீழே விழும் என்று சொன்னால் அதை எடுத்து அதே இடத்தில் வைத்து எவன் ஒருவன் சரி செய்கிறானோ அவன் பாதத்தை இன்றே தொட்டு வணங்குகிறேன் பராக்கிரம பாண்டியனேன்னு எழுதினான்.
கிடைப்பானாங்க இப்படி ஒரு மன்னன் இந்த நாட்டில்? நான் கேட்கிறேன், இப்படி ஒரு அரசன் எந்த உலகத்திலாவது பிறந்திருப்பானா? இருக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ராஜா, அவன் பெயரே மனுநீதி சோழன், அவன் பேரே நீதிக்கு பிறந்தவன், அவன் பெயரே, அவன் நாட்டில் ஒரு ஆராய்ச்சி மணி கட்டி வச்சிருந்தான். என்னன்னா யாருக்கு கஷ்டம் வந்தாலும் வந்து அடிங்கன்னா. நம்ம நாட்டில் மட்டும் அப்படி ஒன்று இருந்தா அந்த மணி அழுதுரும். அதுல என்ன தெரியுங்களா அதிசயம்? நம்ம நாடுன்னு நீங்க சிரிச்சிங்களே, இதே நம்ம நாட்டில் தாங்க அந்த மணி இருந்தது, வேற எங்கேயும் இல்லை. அந்த மணியை அடிப்பார் இல்லை, மணி ஓசையே அவன் கேட்டதில்லையாம். அவன் கட்டி வச்சிருந்த ஆராய்ச்சி மணி ஓசை அவன் வாழ்நாளிலேயே அவன் கேட்டதில்லையாம். அப்படியானால் அவன் எப்படி ஒரு ஆட்சி நடத்தியிருப்பான்னு நினைச்சு பாருங்க. என் நாட்டில், என் இந்திய தேசத்துல அவனுடைய மகன் வீதி விடங்கன் தவமா தவம் இருந்து பெத்தான். அந்த பையன் தேர்ல போனான், கோவிலுக்கு போனான். அவனும் கொடுமைக்காரன் இல்லை, ரொம்ப சின்ன பையன், கோவிலுக்கு போனான். எங்கேயோ இருந்து வந்த ஒரு கண்ணுக்குட்டி அந்த தேர் சக்கரத்துல மாட்டிடுச்சு. ஏத்தி இறக்கிட்டான், இறந்து போச்சு. துடிக்கிறான் அந்த பையன். அவனும் சும்மா இல்லை, ஐயோ ஒரு கன்றுக்குட்டியை என்னுடைய தந்தை மிகச்சிறப்பாக அரசாட்சி ஆள்ற இடத்துல நான் கொன்னுட்டனே கொன்னுட்டனேன்னு துடிக்கிறான். ஆனா அமைச்சர்கள்லாம் அவனை சமாதானப்படுத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு கழுவாய் செய்திடலாம், இதுக்கு ஒரு பரிகாரம் செஞ்சிடலாம், கவலைப்படாதேன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த கண்ணுக்குட்டியோட தாய் பசுமாடு இருக்கு இல்லைங்களா, அது கதறி அழுதுது. துடிச்சு போய் ஆராய்ச்சி மணியை பிடிச்சி அதை அடிச்சது. இந்த ஆராய்ச்சி மணியை அதை அடிச்சது மனுநீதி சோழனுக்கு எப்படி இருந்ததான் தெரியுமா? உயிர் ஆடுவது போல இருந்ததாம். வார்த்தை ஆவின் கடைமணி உகுநீர் செஞ்சு நெஞ்சு சுட தான் தன், அதாவது ஆவின் க ஆனா பசு, பசுவினுடைய அந்த மணி அடிக்கும் போது இவனுடைய உயிர் நடுங்கியதான். எப்படி ஒரு நியாய தர்மத்தோட நேர்மையோட வாழ்ந்திருக்காங்கன்னு நினைச்சு பாருங்க. நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? பையனை எப்படிடா காப்பாத்துறது, இதுல இருந்து என்ன பரிகாரம், என்ன யாகம் பண்ணலாம், இதுதானே யோசிப்போம். ஆனால் அந்த ராஜா ஒரு தீர்ப்பு கொடுத்தான், என் மகனை தேர்காலில் இடுங்கள். எல்லாரும் வந்து சண்டை போட்டான். எப்பா தப்பு அந்த பையன் பேர்ல எல்லாம் கிடையாது, அவன் பெரிய தேர்ல உட்கார்ந்திருந்தான், மணிகள் கட்டப்பட்ட தேர்ல உட்கார்ந்திருந்தான், நால்வகை படையும் புடைசூழ வந்தான், தடுத்திருக்க வேண்டியது படையோட வேலை. பெரிய தேர்ல இருந்ததுனால கண்ணுக்குட்டி கண்ணுக்கு தெரியல, மணிகள் கட்டப்பட்டிருந்த சத்தத்துல கன்று வந்ததே தெரியல. அதை விட சிறப்பானது அவன் அரச வீதியில போனான், கன்றுக்குட்டி வருவதற்கு அனுமதியே இல்லை.
ஐந்தாவதா ஒன்று சொன்னார்கள் அமைச்சர்கள்லாம், யாரை காப்பாத்துறதுக்கு யாருக்கிட்ட கெஞ்சுறாங்கன்னு பாருங்க. மனுநீதி சோழனுடைய மகனை காப்பாற்றுவதற்கு அவனிடத்துல போராடுகிறார்கள். அவன்கிட்ட கடைசியா சொன்னாங்க, அவன் வேண்டுமென்றே கொல்லவில்லை, அவன் வேணும்னு கொல்லலப்பா, கடைசியா அதுதானே, வேண்டுமென்று கொல்லவில்லை. அதுக்கு மனுநீதி சோழன் சொன்னான், நீங்க சொன்னதெல்லாம் சரிதான், பசு மணி அடிக்காம இருந்திருந்தா, எங்க போட்டா பசு மணியை அடிக்காம இருந்திருந்தா நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், அது நீதி கேட்டு நிக்குது, அதுக்கு ஒண்ணு தீர்ப்பு நீதி கொடுக்கணும். நீதி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? கன்றுக்குட்டியை உயிரோடு எடுத்து தரணும். முடியுமா? முடியாது. அப்படியானால் எவன் கன்றுக்குட்டியை கொன்றானோ அவனை கொல்வதுதான் மரபுண்டான். என்னப்பா இப்படி சொல்ற? தேர்காலில் இடு. அமைச்சரை கூப்பிட்டான், மந்திரி இங்க வா, போய் தேர்காலில் இட்டு என் மகனை கொன்று விட்டு வான்னா. மந்திரி நினைச்சான், இந்த பாவத்தை நான் எத்தனை ஜென்மத்துல தீக்கிறதுன்னு அவன் போய் தற்கொலை பண்ணிக்கிட்டான். யாரு? மந்திரி தற்கொலை பண்ணிக்கிட்டான். மனுநீதி சோழன் பார்த்தான், அடடா, போய் அவனை கொல்ல சொன்னா இவன் தற்கொலை செய்து கொண்டானே, இப்ப கன்று செத்து போன பாவத்திற்காக என் ம கொல்ல மாட்டாங்க, இனி நானே கொல்லுகிறேன்னு தேர் ஏறிட்டு அவனை கொன்றுவிட்டு தானும் இறந்து போவது என்று முடிவோட வீதி விடங்கனை படிக்க வச்சுட்டு தேரை ஏத்துனான். அந்த பையன் படுத்திருந்தான். அதுதான் அதுல பெரிய விஷயம். எது பெரிய விஷயம்? வீதி விடங்கன் தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு படுத்து கிடந்தான். நண்பர்களே, இந்த நாடு புண்ணிய நாடு இல்ல. சிவபெருமானே ஓடி வந்துட்டார். எப்பா எப்பா நில்லுப்பா, இப்படியெல்லாம் ஒருத்தனை நான் பார்க்கவே முடியாது. இந்த உன் பையனையும் வச்சுக்கோ, மந்திரியும் வச்சுக்கோ, கண்ணுக்குட்டியும் வச்சுக்கோ, எல்லாரையும் பொழைச்சி தரேன் வச்சுக்கோன்னு கொடுத்தார். எங்கெங்க நடக்கும்? எங்க இருக்கும்? எங்க பார்ப்பீங்க? ராஜராஜ சோழன் ஒரு ராஜா இருந்தான், மும்முடி கொண்ட சோழன். நான் கேட்கிறேன், தஞ்சை பெரிய கோயில் அவன் கட்டியது தானே? எங்கெங்க அவன் அரண்மனை? எங்க அவன் அரண்மனை? ஷாஜகான் அவன் பொண்டாட்டிக்கு கட்டின தாஜ்மஹால் இருக்குது இல்ல, அதை விட வசதியில குறைஞ்சவனா ராஜராஜ சோழன்? அவன் மனைவிக்கு ஒரு மாளிகை எழுப்பாமல், தான் குடியிருப்பதற்கு ஒரு மாளிகை எழுப்பாமல், என் மக்கள் வணங்குவதற்கு ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு கோவிலை கட்டி இருக்கிறான் என்று சொன்னால் அதை விட உயர்ந்த நாடு எங்க இருக்க முடியும்? நான் கேட்கிறேன், கட்டியிருக்கலாம் இல்லைங்க? ஒரு பளிங்கு மாளிகை கட்டியிருக்க முடியாது ராஜராஜ சோழனால? சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ராஜராஜ சோழன்ட்ட நம்பியாண்டார் நம்பி வந்து சொன்னார், எப்பா மூவர் தேவாரம் எல்லாம் சிதம்பரத்தில் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள கிடக்குதுப்பா, கொடுக்க மாட்டேங்கிறாங்க அந்தணர்கள். அப்படியா, வாங்க போலான்னு நேர தில்லையம்பதிக்கே போனார். தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட வாதாடுகிறான் ராஜராஜ சோழன். அந்தணர்கள் சொன்னார்கள், இறைவன் எங்களிடத்திலே சொல்லி இருக்கிறான், எழுதிய தேவார மூவரே திருவாசகம் எழுதிய மாணிக்க வாசகர் நால்வருமே நால்வர் பெருமக்கள் வந்தால்தான் தரணும்னு சொல்லியிருக்கிறார் ராஜராஜ சோழன். அப்படித்தானா? நால்வர் வந்தாதான் கொடுப்பீங்களா? ஆமா. நேரா போனா நாலு பல்லக்கு திரை மூடி வருகிறது. தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் திரண்டு வந்து விட்டார்கள். என்னப்பா நாலு பல்லக்கு வருது, நால்வர் அழைச்சிட்டு வரான் ராஜராஜ சோழன். எப்படி அழைச்சிட்டு வர முடியும்? எப்படி முடியும்? எல்லாருக்கும் ஆச்சரியம். கோவிலுக்குள்ளே வந்து நால் நான்கு திரைகளையும் விளக்கினான். நான்கு பல்லக்கிலுமே நால்வருடைய விக்கிரகமும் இருந்தது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசக பெருந்தகை, நால்வருடைய விக்கிரகமும் இருந்தது. உடனே தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் கேட்டாங்க, எப்பா விக்கிரகத்தை கொண்டு வந்திருக்க, அவர்களே நேரில் வந்தால்தான் தர சொல்லி இறைவன் கட்டளை. அப்படியா? ராஜராஜ சோழன் சொன்னான், இந்த நால்வரும் விக்கிரகத்துக்குள்ளே இவர்கள் இருப்பதாக நீ நம்பவில்லை என்று சொன்னால் தில்லையம்பதியிலே ஆடிக்கொண்டிருக்கிற நடராஜனும் வெறும் சிலை என்று நீங்கள் சொல்வீர்களா என்று கேட்டான். இந்த நால்வர் சிலைனா உள்ள உட்கார்ந்திருக்கிற சிவபெருமானும் சிலைதான்ப்பா. இந்த நால்வர் உண்மை என்றால் உள்ளே உட்கார்ந்திருப்பவன் இறைவன் என்று நீ நம்புவது உண்மையானால் இவர்களும் உண்மை என்று நீ நம்ப வேண்டும்னா பேசாம திறந்து விட்டாங்க. நாற்பதாயிரம் பாட்டு கிடைக்கணும் நமக்கு. எவ்வளோ கிடைச்சிருக்கணும்? நாற்பதாயிரம் பாட்டு கிடைச்சது நாலாயிரம் பாட்டு தான். எல்லாம் செல்லரிச்சு போச்சு. அப்ப இதை காப்பாற்றியவன் ஒரு அரசன், காப்பாற்றி கொடுத்தவன் யாரு? ஒரு ராஜா.